தங்கமயில கண்மூடித்தனமாக நம்புகிற பாண்டியனோட குடும்பம் சும்மா இருக்கிற குமரவேலுவை சீண்டி விட்ட ராஜி அண்ட் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இந்த மாதிரி என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
So
ஸோ ஆதார் அட்டை மாமா கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து புலம்புறாங்க. அதை கொடுத்துட்டா என்னுடைய வயசு வித்தியாசம் தெரிஞ்சிடுமே, அவ்வளோதான், இதோட நான் மாட்டிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியத்துக்கிட்ட தங்கமயில் புலம்பி தவிக்கிறாங்க. இது எதுவுமே தெரியாத தங்கமயிலோட அப்பா ஆதார் கார்டை பாண்டியன் கிட்ட கொடுத்துடுறாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து பாண்டியனை பார்த்து கொடுத்த விஷயத்த தங்கமயில் அண்ட் தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றாரு. இதை கேட்டதுமே பாக்கியம் அண்ட் தங்கமயில் ரெண்டு பேருமே சேர்ந்து அவரை திட்டுறாங்க. அதை பாண்டியன் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனால் இது எதுவுமே தெரியாமல் நீங்கள் போயிட்டு அதை பாண்டியனோட கையிலேயே கொடுத்துட்டு வந்திருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் தன்னுடைய அப்பாவை திட்டுறாங்க. சரி பரவாயில்ல, இது எப்படியாச்சும் சமாளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாக்கியம் எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு பாண்டியனோட வீட்டுக்கு போகிறாங்க. போகும்போதே தங்கமயில், நான் இதோட அவ்வளோதான், இனி உங்கள் கூட வந்து தான் நான் இருக்கணும், என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பயத்தில் புலம்பிக்கிட்டே போகிறாங்க. இதுக்கிடையில் செந்தில் தங்கமயிலோட ஆதார் கார்டை வீட்டுக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாரு. அதை கோமதி அண்ட் ராஜி யாருமே வயசை பார்க்காம விட்டுடுறாங்க. அப்போ அங்கே வந்த பாக்கியம் அண்ட் தங்கமயில் யதார்த்தமாக பேசிக்கிறாங்க. வயசு வித்தியாசத்தை கண்டுபிடிக்காத பாண்டியனோட குடும்பத்தில் இருக்கிறவங்க சாதாரணமாக தங்கமயில் அண்ட் அம்மா கிட்ட பேசுகிறாங்க. அடுத்ததா பாக்கியம் தங்கமயில் கிட்ட, யாருக்கும் உன்னுடைய வயசு வித்தியாசம் தெரியல, நீயே எதனா பேசிக்கிட்டே குழப்பி விடாத, எது நடந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தங்கமயில், அப்படின்னா நாளைக்கு பதிவு பண்ணும்போது நீயும் என் கூடவா, அப்பதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. உடனே பாக்கியம், அவ்வளோதானே, நாங்கள் வந்து எல்லாத்தையுமே சமாளிச்சுக்கிறேன், நீ பயப்படாமல் தைரியமா இரு அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு போகிறாங்க. எதுவுமே தெரியாத பாண்டியனோட குடும்பம் தங்கமயில் அண்ட் இந்த குடும்பத்தை கண்மூடித்தனமாக நம்புகிறாங்க. இதுக்கிடையில குமரவேலு தன்னுடைய நண்பர்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்த கதிர், இவனால் ராஜிக்கு எதனா பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி ராஜி காலேஜுக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா ராஜி வீட்டுக்கு போகும்போதும் கூடவே கதிர் பேசிக்கிட்டே போகிறாரு. அப்போது ரெண்டு பேருமே நக்கல் அடித்து ஒருத்தங்களை ஒருத்தங்க சிரித்து பேசி ஜாலியாக இருக்கிறத குமரவேலு பார்க்குறாரு. அத்தோட குமரவேலு பார்க்குறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சும் வேணும்னே அவரை வெறுப்பேற்றுற விதமாக ராஜி சந்தோஷமாக இருக்கிறது போல கதிர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து கடுப்பான குமரவேலு, அப்பா சொன்னது சரிதான், எனக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா பாண்டியன் வீட்டு மகளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு குமரவேலு வந்துடுறாரு. இனி குமரவேலு செய்ய போகிற ஒவ்வொரு விஷயமுமே பாண்டியனோட குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை தான் கொடுக்க போகுது. ஸோ எனிவே இந்த மாதிரி இனி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன அப்கமிங் சீக்வன்ஸ் எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தங்கமயில் இந்த ஆதார் கார்டு விஷயத்தில் மாட்டுவாங்களா, இல்லை வழக்கம் போலவே தங்கமயிலும் பாக்கியமும் பிளான் பண்ணி இந்த ஆதார் கார்டு விஷயத்தில் வயசு வித்தியாசம் இருக்கிறத பாண்டியனோட ஃபேமிலிக்கு ஃபுல்லாகவே தெரியாமல் மறைக்க போகிறாங்களா, ஒருவேளை மாற்ற பட்சத்தில் வயசு தப்பாக போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஈஸியான காரணத்தை சொல்லி தப்பிக்க போகிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.